நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 8ஆம் வகுப்பில் iyal 3ல் இருக்கக்கூடிய உரைநடை பகுதி பார்க்க போகிறோம். சார் இதெல்லாம் படிக்கலாமா அப்படின்னு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. டெஃபினட்டாக இதெல்லாம் படிக்கணும். ஏன் சார் படிக்கணும் அப்படின்னா, பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இந்த பகுதி ஈல நமக்கு வந்து டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகுது. இங்கே பாருங்கள், 19th கொடுத்துன்னு இருக்காங்க பாருங்கள். உணவே மருந்து அப்படின்னு நமக்கு டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகுது. நோய் தீர்க்கும் மூலிகைகள் வந்து ஓல்டு சிலபஸில் இருக்கும், சரிங்களா? அப்போ உணவே மருந்து நமக்கு டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகுது. ரெண்டு நமக்கு வந்து சிலபஸில் வந்து இது டேரெக்டாக கவர் ஆகுது அப்படின்றது நமக்கு தெரியணும் முதல்ல, சரிங்களா? அப்போ இதில் எல்லாமே படிக்கணுமா சார் அப்படின்னா அப்படி கிடையாது. இல்லை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன கேட்பாங்க அப்படின்றத மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழர் மருத்துவம், உணவே மருந்து நமக்கு வந்து சிலபஸில் இருக்குது. அப்போ இந்த தமிழர் மருத்துவம், தமிழர்கள் வந்து மருத்துவத்தில் எப்படி சிறப்பாக இருந்திருக்காங்க அப்படின்றதான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இது முதல்ல வந்து நுழைமுறையில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. இந்த குறள் எழுதுனது திருவள்ளுவர், அது தெரியும். சரி, ஓகே, பார்த்துங்க. அப்போது இந்த உணவே மருந்து, அதாவது நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு தாங்க நமக்கு மருந்து. இதை நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க நம்முடைய தமிழர்கள், பண்டை தமிழர்களை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்றத இதில் சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான். இதில் வந்து வேறு எதுவும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கிடையாது. முதல்ல வந்து தமிழர்கள் வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்தினது என்னது அப்படின்னா, தாவரங்களை தான் வந்து மருத்துவத்திற்கு தமிழர்கள் வந்து முதல்ல பயன்படுத்தினாங்க. அப்போ அந்த தாவரங்களில் இருக்கக்கூடிய வேறு, பட்டை, இலை, பூ, கனி இதை தான் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இது புக் பேக்கில் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பழந்தமிழர்கள் வந்து மருத்துவ முறையை நல்லா தெரிஞ்சு வச்சுருந்துருக்காங்க, அதில் சிறப்பாகவும் இருந்திருக்காங்க அப்படின்றோம். ஏன் அப்படின்னா மூலிகை மருத்துவம் தெரியும் அவங்களுக்கு, அறுவை மருத்துவம் அப்போவே சர்ஜரி வந்து பண்ணியிருக்காங்க, அறுவை மருத்துவம் தெரியும், மருந்தில்லா மருத்துவம் என்னென்ன, உணவு தான் மருந்து அப்படின்னு இருக்கான், யோகம் பண்ணியிருக்காங்க, சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், இயற்கை மருத்துவம், நாட்டு மருத்துவம் இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் அடிப்படை ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அப்போது இப்படி இருந்த அந்த மருத்துவ முறை வந்து படையெடுப்பு, அந்தந்த மதங்கள் வந்து தோன்றின அந்த காலகட்டத்தில் அது என்ன ஆகுது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து இப்போ நோயை வந்து நிறைய நோய்கள் வந்து புது புதுமான நோய்கள் வந்து நிறைய வந்திருக்கு அப்படின்றத இந்த பத்தியில் கொடுத்துருப்பாங்க. அது ஜஸ்ட்டு பார்த்துங்க, போதுமானது, அவ்வளோதான். இந்த ஏரியாவில் டெஃபினட்டாக கொஷின் வருங்க. வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சினுக்கள் பாறு அப்படின்னு சொன்னது சித்தர்கள், சரிங்களா? இந்த வரிகள் கொடுத்துட்டு யார் அப்படின்னு கேட்கலாம். வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சினக்கல் பாரே அப்படின்னு சொன்னது சித்தர்கள். முதல் முதல்ல தாவரங்களை தான் வந்து மருத்துவத்துக்காக பயன்படுத்தினாங்க. அதுக்கு அடுத்து வந்துட்டு உலோகங்களையும் பாஷாணங்களையும் இந்த தாது பொருட்களையும் வந்து மருத்துவத்துக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது நம்மளோட உடல் எடையை வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உணவு எடுத்துக்கணும் அப்படின்றது இந்த பத்தியில் சொல்லியிருப்பாங்க. ஜஸ்ட்டு படிச்சிங்க, போதுமானது. அதுக்கடுத்து இது கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது, புக் பேக்கில் இருக்கும் இது, சரிங்களா? மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. அதான் தமிழனுடைய மருத்துவத்தில் பக்க விளைவுலாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான். இது வந்து ஜஸ்ட்டு வந்து படிச்சிங்க போது. நோய் நாடி நோய் முதல் நாடி, இந்த வரி கொடுத்துட்டு என்ன நூல்னு கேட்கலாம். நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொன்னது திருக்குறள், ஓகேவா?
அவ்வளோதான். அதுக்கடுத்து எடை அதிகரிப்பால் இது கேட்டிருக்காங்க. எடை அதிகரிப்பால் ஏற்படுகின்ற நோய்கள் என்ன அப்படின்னா சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு. சரிங்களா? அதான் பிபி, சுகர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் எடை அதிகரிப்பால் ஏற்படுகின்ற நோய்கள். இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய மருத்துவ முறை என்ன அப்படின்றதான் இந்த தெரிந்து தெளிவும்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி, அலோபதி. ஓகேவா? நான் இப்போ சொல்கிறக்கூடிய பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்தாவே போதுங்க எக்ஸாமுக்கு, அவ்வளோதான். ஜஸ்ட்டு படிங்கன்னு சொல்கிறது அப்படி ஜஸ்ட்டு பார்த்துங்க. ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது படிச்சிங்க, போதுமானது. சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி, அலோபதி இப்போ இருக்கக்கூடிய மருத்துவ முறைகள். அதாவது உணவுக்காக சமையல் அறையில் நம்ம செலவிட நேரம் வந்து நல்வாழ்விற்காக செலவிட நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உணவுக்காக சமையல் அறையில் செலவிட நேரம் நல்வாழ்விற்காக செலவிட நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது புக் பேக்கில் இந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. டெய்லி 45 மினிட்ஸ், அதாவது 45 நிமிஷம் நம்ம நடக்கணுங்க. 3 கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை முக்கால் மணி நேரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? 45 மினிட்ஸ் டெய்லியும் 45 மினிட்ஸு 3 கிலோமீட்டர் நடக்கணுமா? 45 மினிட்ஸ்க்குள்ளே அந்த 3 கிலோமீட்டர் நடந்து முடிஞ்சிருக்கணும். 15 நிமிஷம் கால் மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. 7 மணி நேரம் தூங்கணும் அப்படின்றாங்க. 3 லிட்டர் தண்ணி எடுத்துக்கணும் அப்படின்றாங்க. 3 லிட்டர் போதுமானது, தண்ணி வந்து போதுமானது கிடையாது. இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தண்ணீரை வந்து எடுத்துக்கணும், அது ரொம்ப நல்லது. சரிங்களா? அப்போது டெய்லி வந்து 3 கிலோமீட்டர் நடக்கணும். அது வந்து 45 நிமிஷத்துக்குள்ள நடக்கணும். 15 நிமிஷம் கால் மணி நேரம் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். 7 மணி நேரம் தூங்கணும். 3 லிட்டர் தண்ணி எடுத்துக்கணுன்ட்டாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த பழங்களை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஆனால் நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? பீஸா, பர்கர் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிறோம். ஃபாஸ்ட் ஃபுட்டு வந்து எடுத்துக்கிறோம். ஆனால் வந்து நம்ம பழங்கள், காய்கறிகள் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த நோயும் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்றதான் இதை சொல்கிறாங்க. அதாவது வருமுன் காப்போம், வாழ்க்கையை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றாங்க. ஓகே, இப்போ புக் பேக் பார்க்கலாம். தொடக்க காலத்தில் மனிதர்கள் வந்து மருத்துவத்திற்கு என்ன பயன்படுத்தினாங்க அப்படின்னா தாவரங்களை தான் வந்து பயன்படுத்தினாங்க. அப்போ தமிழ் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சியாகவே இருந்தது. உடல் எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய்கள் என்ன? இரத்த கொதிப்பு, அதுக்கடுத்து என்னது இன்னொன்று பார்த்தோம், சர்க்கரை நோய், சுகரு, பிபி. சமையல் அறையில் செலவிட நேரம் நல்வாழ்விற்காக செலவிடும் நேரமாகும்.